உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஆங்கில மாத பலன்களில் நவம்பர் மாத பலன்கள். சார், பிரத்யோகமாக நம்ம ஏன் ஆங்கில மாதம் எடுக்கிறோம், தமிழ் மாதம் எடுக்காமல் ஏன் ஆங்கிலம் எடுக்கிறோம் அப்படின்னா, இயற்கையோடு நம்ம பழகிட்டோம். சேல்ரி வருது, அது போக வந்து பார்த்திங்கன்னா டியூ கட்டணும், கார் டியூ கட்டணும் அப்படிங்கிறது இந்த ஒன்னிலிருந்து எடுக்கப்படுது. தமிழ் மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பதினஞ்சு, அதாவது பதினாறு தேதியிலிருந்து தான் ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதினஞ்சு நாளில் என்ன நடக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறனால நம்ம ஆங்கில மாத பலன்களை பிரத்யேகமாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். இந்த ஆங்கில மாதத்தில் நவம்பர் மாதம் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் சார் ராசி பலன் பார்க்குறதா இருந்தாலே பயமாக இருக்குது சார். சிம்மத்தில் கேது இருக்குது, அது போக சனி இருக்குது, பயப்படவே வேண்டியதே இல்லை. சூரியனுக்கு மீது கட்டுப்பட்டது தான் எல்லாமே இல்லையா? அந்த சூரியனை மறைக்கக்கூடிய ஒரு சில கிரக நிலையில் இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்கள் தன் இரண்டாவது பிள்ளையே முக்கியம் என்று இருக்கிறவர்கள் மூத்த பிள்ளைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், இதுவே உங்களுக்கு நன்மை பயக்கும். மூ மூத்த பிள்ளை அப்படி இருந்தா அப்படி இருந்தான்னு சொல்லாமல் அவனுக்கு ஆலோசனை கொடுப்பது சிறப்பு பெறும். திடீர் கோடீஸ்வர யோகம் உண்டு. குறிப்பாக இந்த சிம்மராசியில் இருக்கிறவங்க பதினேழாம் தேதிக்கு மேலே ஆன்லைனில் லோ பட்ஜெட்டில் இருக்கிறதுல ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பொருளாதார அபிவிருத்தியை கொடுக்கும். வீட்டில் இருந்தே எனக்கு கிடைச்சிருச்சு பார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு. அதுக்காக நீங்கள் சூதாட்டத்திலே போங்கன்னு சொல்ல வரல. அந்த ஷேர் ஹோல்டர்ஸில் இருக்கிறவங்க புதுசாக ஷேர் வாங்குறவங்கெல்லாம் பதினேழாம் தேதிக்கு மேலே செயல்படும் பொழுது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். அதிலே முழுங்கி இருக்காமல் இதை ஒரு ஒரு சரிபாதியாக இல்லாமல் ஒரு பகுதியாக வைத்து பயன்படுத்துவது நன்மை பயக்கும். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தன்னுடைய மூத்த பிள்ளையினோடைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். தெரியாதே புரியாதே அவனுக்கு புரிய வையுங்கள். சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவு, மூச்சு விடுவதில் இடைஞ்சல் இருக்கும் பொழுது மருத்துவ ஆலோசனை தேவை என்பதை நினைவு கொள்ளுங்கள். பரட்டு பிடிவாதத்தை குறைத்து கொள்ளுங்கள். தன்னை சார்ந்தவர்களிடமோ எல்லாம் தனக்கு தெரிந்ததா இருந்தாலும் கூட இயற்கையை வெல்ல முடியாது என்பதால் இயற்கையோட ஒத்து போகக்கூடிய நீங்கள் இயற்கையோட ஒத்து போகும் பொழுது மருத்துவ ஆலோசனையும் சேர்த்து எடுத்துக்கொள்வது சிம்ம ராசியில் இருக்கிறவர்களுக்கு நன்மை பயக்கும். இது ஆண்கள் அத்தனை பேர்த்துக்கும் பொருந்தும். இதனால் தான் அவங்களுக்கு தொழில் மந்தகதி, கோபம், அப்புறம் செயலாக்கம், செயல்படுத்த முடியாமல் இது எல்லாம் இதை சார்ந்து இருக்கிறதுனால இந்த மாதம் ஏதாவது சின்ன விஷயம்னா கூட மருத்துவ ஆலோசனை பெறுங்க. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அற்புதமான காலகட்டம். நெடுநாட்களாக கால் வலி, இடுப்பு வலியில் அவஸ்தைப்பட்டவங்களுக்கெல்லாம் அந்த கால் வலியிலிருந்து முற்றிலும் விமோச்சனம். சில பேர் குதிக்கால் வலி இருக்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல இருந்து விமோச்சனம். இரண்டாவது பிள்ளை மூலியமா மகிழ்ச்சியான செய்தி, பிள்ளைகளுடன் ஏற்பட்ட வாக்குவாதங்கள்ல இருந்து நிவர்த்தி. அதாவது எனக்கும் அதுக்கும் கரைச்சலாகவே இருந்துச்சு சார், நாங்கள் அது வந்தால் இங்கிட்டு வந்தால் நான் அங்கிட்டு போயிடும் சார், அது வந்தால் நான் பார்க்க மாட்டேன் சார்னு சொல்கிறவங்களாம் அந்த தன்மை மாறி உங்களை புரிந்து உங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையை குறிப்பாக குழந்தைகளுக்கு, சிம்மராசியில் இருக்க பெண்களுக்கு இந்த மாதம் ஏற்பட இருப்பதால் குழந்தைகளை வந்து நல்வழிப்படுத்துவது, அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவது இறைவனே உங்களுக்கு கொடுத்த வரம். அந்த வரத்தை உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்கள். கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். மாணவ மணிகளுக்கு ஒரு சப்ஜெக்ட் மட்டும் எனக்கு பிடிக்கல சார், இந்த இந்த சப்ஜெக்ட்னால சார் எனக்கு தயக்கமா இருக்கு என்று சொல்லாமல் பிடிக்கவில்லை என்பதை காட்டிலும் என்னால் முடியும், என்னால் இயலும் என்று கூடுதல் கவனம் செலுத்தும் பொழுது அந்த ஒரு சப்ஜெக்ட்லையும் கூட நீங்க உயர் ரக மார்க் எடுப்பதற்கும் அது மூலியமாக உங்களுடைய டோட்டல் மார்க் இன்க்ரிமெண்ட் ஆகிறதுக்கும் கிரகச்சாரங்கள் சாதகமாக இருப்பதால் ஆறு பதினொன்றுக்கு மேல் உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் சரியில்லையோ அதில் கூடுதல் கவனம் செலுத்தும் பொழுது பிடிக்கவில்லை என்பது கூட எனக்கு ரொம்ப பிடித்தமான படிப்பாக போச்சு சார், நீங்க சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சிறப்பாக இருக்கக்கூடியது மாணவனையிலே பயன்படுத்தி கொள்கிறீர்களா? கூடுதலாக வியாபாரிகளுக்கு வியாபாரிகளுக்கு சிறப்பான மாதமாக இருந்தாலும் ஒரு சில பிஸ்னஸில் முன்னோர்களுடைய ஆலோசனை கேட்டுவது நன்மை பயக்கும். வாகன பயணத்தின் போது சனியினுடைய விஷயங்களும் கேதுவும் இருப்பதனால் வண்டி வாகனங்கள் சொல்லும்போது பெட்ரோலு, அதனுடைய சாவி, ஏறு இதெல்லாம் செக் பண்ணி போவது, இல்லைன்னா இடையில் நிறுத்தி கொண்டு தவிக்கக்கூடிய தன்மையை கொடுத்து வரதுனால சிம்ம ராசியில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது நன்மை பயக்கும். இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய காதலர்களுக்கு சார் கோபமே வாழ்க்கை அல்ல, கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு விவாதம் பேசாமல் உங்களுடைய குணம் இருக்கிற இடத்துல கோபத்தை குறைக்க முடியும் என்கிற புதிய கருத்தை உங்களுடைய மூளையில் ஏற்றிக்கொள்ளுங்கள். கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் அடியை எடுத்து வைக்கக்கூடிய அற்புதமான பலன்களை இயற்கையும் உங்க தெய்வமும் கொடுத்திருக்கிறத முரண்பாடுகளற்ற கருத்துக்கள் வெளியில் இல்லை சார், எங்களுக்குள்ள இருக்குது அப்படின்னு சொல்ற மிதுன ராசி காதலர், சிம்ம ராசி காதலர்களே, இனி வருங்காலங்களில் எங்களிடம் கூட முரண்பாடு இல்லை, நாங்கள் சுமூகமாகவே வாழ்க்கை கடலை கடந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்வதற்கு கிரக நிலையில் சாதகமாக இருப்பதால் இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய காதலர்கள் சற்று மனம் த விட்டு பேசி எந்த ஒரு விஷயத்தையும் சாதித்துக் கொள்வது இந்த மாதம் மட்டுமல்ல இனி வருகாலங்களிலும் சிறப்பாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கூடுதலாக பயண காலகட்டங்களில் சிம்மராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அப்பர் ஸ்லீப்பில் ஏறுறது அல்லது வே சரியான வழி இல்லாத பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறது, இதெல்லாம் சிம்மத்துக்கு உகந்தது அல்ல. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஜங்க் ஃபுட் அப்படின்னு ஃபாஸ்ட் உணவை இந்த மாதம் ஃபுல்லாக சிம்ம ராசியில் இருக்கிற அத்தனை பேரும் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா கேது சாதகமற்ற நிலையில் இருப்பதால் உடலில் மிகப்பெரிய ஃபுட் பாய்சன் ஆகிறதோ அல்லது வாமிட்டிங் சென்சார் வர்றதுக்கோ நிறைய காரணங்கள் இருப்பதனால் பர்டிகுலர் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு எது பாதிப்போ அதை மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து எச்சரிக்கை பண்ணுறேன்னா அதை நீங்கள் கடைபிடிக்கும் பொழுது பாதிப்பு இல்லாமல் உங்களுடைய உடல்நிலையும் மனநிலையும் சுமூகமாக இருக்கும் என்பதற்கே இந்த கருத்து என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். ஸோ சிம்ம ராசியில் இருக்கிறவர்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்த சிகப்புன்னு சொல்லக்கூடிய சிகப்பு, மெரூனு, டார்க் ப்ளூ இந்த மாதம் அதிர்ஷ்ட நிறமாக வரும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏழு எட்டு ஒன்பது இந்த மாதத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணம் வரும். சிம்மராசிக்காரர்கள் பிரத்யேகமாக இந்த மாதம் காளியம்மன் வழிபாடு பண்ணுவது காரிய தடையை நீக்கி காரியத்தில் ஜெயிக்க வைக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். காரியத்தில் ஜெயிப்பது சிம்மராசிக்கு நவம்பர் மாதமே. மேலும் குறிப்பாக இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்தில் இந்த மாதத்தினுடைய கிரக பலன்களை எடுத்து உரைத்தேன். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு சில வீதாச்சாரமும் பார்வை மாற்றங்கள் ஏற்படும் பட்சத்தில் அதை பிரசன்ன அடிப்படையில் எடுத்து மிக எளிமையாகவே உங்களுக்கு வழங்கியிருப்பதனால் இந்த வருங்காலங்களில் இந்த குரு குறிப்பா விருச்சிகத்துக்கு வரக்கூடிய சூரியனுடைய அமைப்பு, வே எதிலிருந்து சூரியன் விருச்சிகத்துக்கு வரக்கூடிய அமைப்பு, இப்படி கிரகச்சாரத்தினுடைய அமைப்பெல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது மேற்சொன்ன கொண்ட பன்னிரெண்டு ராசிகளுக்குமே இந்த முப்பது நாளில் இது நடந்தே தீரும் என்கிற அதி அற்புதமான ஒரு செய்தியாக இல்லாமல் கடவுள் மேல் ஆணையாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். சில அரிய பெரிய விஷயங்களை நம்ம சேனல்ல மட்டுமே பார்க்க முடியும். கிரக பெயர்ச்சி அல்லது கிரக மாற்றம், கிரக பார்வை அப்படிங்கிற காட்டிலும் கிரக புள்ளிகளினுடைய அமைப்பையும் எடுத்து எந்தெந்த கிரகங்கள் சுபத்துவம் பெறுது, சுபத்துவம் பெற்ற கிரகத்தை அசுப கிரகங்கள் பார்க்குதா, அல்லது அசுப கிரக பார்வை பார்த்தாலும் கூட நன்மை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதா, அல்லது சுப கிரகங்களுடைய ஆதிக்கம் செயல்படுத்தும் பொழுது அசுப கிரகங்கள் தடுத்தால் அதை மீறி எப்படி செயல்படுத்தும் என்று இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் வார பலன் மற்றும் மாத பலன்களையும் லக்ன வீதாச்சாரம் மட்டும் இல்லாமல் சோழி பிரசனம் தேவ பிரசனம் அடிப்படையில் இருக்கும் பொழுது மேற்சொன்னக்கூடிய அனைத்து விஷயங்களும் முப்பது நாடுகளே நடந்தே தீரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய குலதெய்வ அருளும் அண்ணாமலை அருளாலையும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நவம்பர் மாதம் வெற்றி மாதமாகவே அமையக்கூடிய அற்புதமான விஷயங்களை மேற்கொண்ட சொன்ன நாங்கள் சொன்ன விதிமுறைகளை நடைமுறைப்படுத்தும் பொழுது சீரும் சிறப்புமாக இந்த மாதம் அமையும். மேலும் பிரத்யேகமாக கடகத்தில் குரு, அது போக வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் வரக்கூடிய சூரியன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்னிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன், அப்புறம் கும்பத்தில் இருக்கக்கூடிய மூன்று கிரக சேர்க்கை, இதெல்லாம் எடுத்து நம்ம பிரசன்ன அடிப்படையில் பார்க்கும் பொழுது பிரத்யோகமாக மீன ராசி, கும்ப ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, மகர ராசி. இந்த ராசி நேயர்களுக்கு எல்லாமே அபி அபிவிருத்தி நமஸ்தேயாமின்னு சொல்லக்கூடிய அபிவிருத்தி யோகமும், மீதி இருக்கக்கூடிய ராசிகளுக்கு எல்லாத்துக்குமே அபரிதமான வளர்ச்சியும் ராஜயோகமும் மிகப்பெரிய பொருளாதார நன்மையும் கிடைக்கக்கூடிய அதி அற்புதமான அமைப்பும், மேலும் நம்ம ஜாதகம் எப்படி இருந்தாலும் இயற்கையினுடைய ஜாதக அமைப்புப்படி இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த மாதம் முப்பது நாட்களிலும் என்ன விதமான பலன்களை கொடுக்கும், அது தனித்துவம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன மாதிரி அற்புதங்கள் நடக்கும் அப்படிங்கிறதான் இந்த பிரசன்னத்துல எடுத்திருக்கிறோம். இந்த பிரசன்னத்தினுடைய அடிப்படையில் எடுத்து நம்ம சிறப்பாக பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ராசியிலையும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், நட்சத்திர பாதங்கள், அந்த பாதத்தினுடைய லக்கண புள்ளிகள், அதனுடைய அமைப்பு சார விதிகள் எல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது வரக்கூடிய இந்த நவம்பர் மாதம், அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நவம்பர் மாதம் முடிவதற்கு முடிக்க மேல் சொன்னக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் மிக சாதுரியமாகவும் மிக தெய்வ அருளாலும் நடந்தே தீரும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு கூடுதல் அம்சமாக நாங்கள் வழங்கியிருக்கக்கூடிய ஆலய வழிபாடுகளை எந்த மாதிரி ஆலயங்களுக்கு செல்லணும், எந்த மாதிரி நேரம் பிரார்த்தனை பண்ணணும், உங்க ஜாதகத்தை வைத்து வழிபாடு பண்ணணுமா அல்லது ஜாதகம் இல்லாமல் சும்மா சென்றால் போருமா, என்ன மாதிரி தானம் தர்மம் கொடுக்கணும், விரதம் இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிற எழக்கூடிய சந்தேகங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய எங்களுடைய அலைபேசியை தொடர்பு கொண்டு முறையான கட்டணம் செலுத்தி செலுத்தும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றமும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். அதே போக ஆலய வழிபாடுல சொல்லக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் பிரசன்னத்தின் விகிதாச்சாரங்களையும் நிறங்கள் மற்றும் அதிர்ஷ்ட எண்களை பயன்படுத்தும் பொழுது இனி இந்த மாதம் முழுவதும் நடந்தே தீரும் உண்மையாக அண்ணாமலையார் மேல் ஆணையாக என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.